வாழ்க தமிழ். இன்று நாம் பார்க்கப் போவது உலகின் சிறந்த நீதி கடவுளான திருவள்ளுவர் அவர்களின் பொன்மொழிகளைக் கொண்ட திருக்குறள். ஒவ்வொரு குறளும் வாழ்வின் ஒளி. வாருங்கள், அந்த ஒளியை உணர்ந்திட. குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். பால் அறத்துப்பால். இயல் பாயிரவியல். அதிகாரம் கடவுள் வாழ்த்து. விளக்கம். 1. தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளைத் தொழாமல் இருப்பவரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயனென்ன? மு. வரதராசன். 2. தூய அறிவு வடிவானவனின் திருவடிகளை வணங்காதவர் படித்ததனால் பெற்ற பயன்தான் என்ன? பேராசிரியர் சாலமன் பாப்பையா. 3. தன்னைவிட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒருவர் கற்றிருந்தாலும் அதனால் என்ன பயன்? ஒன்றுமில்லை. கலைஞர் மு. கருணாநிதி. Kural in English. What profit have those derived from learning who worship not the good feet of him who is possessed of pure knowledge? English meaning. No fruit have men of all their studied lore, save they the purely wise one's feet adore. குறளின் அழகும் அர்த்தமும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோன்ற மேலும் பல தமிழ் மரபு கதைகள் மற்றும் குறள்கள் பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திடாதீர்கள். தமிழுடன் வாழ்வோம், தமிழை வளர்ப்போம்.